பாட்டனோ தாயோ பாட்டியோ இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும். முடிஞ்சு போச்சா? 50 வருஷம் தானே ஆகுது சண்டை போட்டு பிரிஞ்சு. இப்ப எந்த எவனா இருந்தாலும் அப்ப இங்க பிறந்திருப்பான். ஏன்டா பாகிஸ்தான்ல இருந்து எவன் இங்க வந்தாலும் அவன் அப்ப இந்தியா தானே. அப்ப பாகிஸ்தான் இந்தியாவில இருக்குது, இந்தியாக்காரனால அவன். அப்ப அவனுக்கு நீ குடியுரிமை கொடுத்து ஆகணுமே. எதுக்காக இந்த சட்டத்தை எழுதுனாங்க? எப்படியாச்சும் வந்து அந்த மக்கள் சேர்ந்துருட்டுங்கிறதுக்காக வேண்டி, ஒண்ணு ஆவறதுக்கான வாசலை அடைச்சிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி எழுதப்பட்டிருக்கிற. அப்ப அப்படி குடியேறிட்டாங்கன்னா குடியுரிமை கொடுத்து இந்தியாவில சேர்த்துக்க. நீ தானே பாகிஸ்தான் பிரிஞ்சு போச்சு பயங்காட்டுற, அவங்களுடைய வலிமையை குறை. வந்துட்டு ஐயா, நம்ம நாட்டுக்குள்ள வந்த பிறகு என்ன பண்ணி போவாங்க? நம்ம நாட்டுல வந்த பிறகு இன்னொரு நாட்டுக்கு அப்படிலாம் கான்டாக்ட் வைக்க முடியுமா? ஒழுங்கா கண்காணிச்சுக்க, அவங்களுடைய பலத்தை குறை, சட்டப்படி அவனை சேர்த்துக்கலாமே. இந்தியாவுடைய அரசியல் சாசன பிரகாரம் அவனை இந்தியாவுல சேர்த்துக்கலாம். ஆனா வரல, அதை நல்லா விளங்கிக்கிறங்க. அவன் பாகிஸ்தான்ல இருந்து வரல, பங்களாதேஷ்ல இருந்து வரல, இந்த நாட்டுல பிறந்தவன் தான். அவனுக்கு ஏற்பட்ட கதி இது. இது நாளைக்கு உனக்கு ஏற்படாது என்ன இருக்குது? நம்ம என்ன தியாசத்துல என்ன செய்வான்? முதல்ல கேரளாவில் ஆரம்பிப்பான். அரபு நாட்டுக்கு வந்தவங்க கேரளா அரபிக்கடல் வழியாக செஞ்சான். இவன் வந்தவன் அங்க ஆரம்பிக்க போறான். அரபு நாட்டுக்கு வந்தவங்க இவங்க அரபு நாட்டுக்கு அனுப்பு. உலகம் காரி துப்ப போகுது. இந்தியாவை எங்க கொண்டு நிப்பாட்ட போறான்னு பாருங்க. இவங்க நினைக்கிறாங்க இதெல்லாம் நல்லது. நம்ம மெஜாரிட்டி இருக்கு, ஆட்சியில் இருக்கிறோம், எல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. இதனுடைய சுமை யார் சுமக்கணும் தெரியுமா? இந்த கிருஷ்ணா கமிஷன் அறிக்கை உலகம் எல்லாம் பார்ப்பான். அப்ப இது ஒரு காட்டு மிராண்டி கூட்டம். இந்த அறிக்கையில நடவடிக்கை எடுக்காம இருக்கலாம்டா. சட்டசபையில ரெக்கார்டா போச்சு பாரு. சட்டசபையில ரெக்கார்டுல ஏறிடுச்சுல உலகத்துக்கு அங்க போய் ரெண்டு நேரம் போயிருக்கும். உலக நாடெல்லாம் படிப்பான், மனித உரிமையை ஆதரிக்கிற நாடுகள்லாம் பார்ப்பான். இது இப்படி ஒரு நாட்டை நடக்குது, இவ்வளவு அக்கிரமம் நடந்திருக்குது, நடவடிக்கை நீங்க காட்டு மிராண்டிகள், இவங்களுக்கு மனிதாபிமான உதவி செய்யக்கூடாது. ஒவ்வொரு நாடும் முடிவு எடுக்க போறாங்க. நீங்க பாருங்க, இந்த கிருஷ்ணா கமிஷன் என்ன வேலை செய்ய போகுதுங்கிறத கொஞ்ச நாள்ல தெரியும். அந்த அறிக்கை போகும் உலகத்துக்குலாம். இவன் நடவடிக்கை எடுக்காம வச்சுக்கலாம் நினைக்கிறான். ஏராளமான பிச்சைகள் பூரா நிக்க போகுது. பிச்சை வாங்கி தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. எய்ட்ஸுக்கு பிரச்சாரம் பண்றான்னா காசை போட்டா பண்றான், வெளிநாட்டுல இருந்து கொடுக்குறான் காசு, எய்ட்ஸ் ஒழிங்கன்னு சொல்லி, அக்கறையோட போயிட்டு போகுது ஏழை நாடுன்னு சொல்லி. அதை வச்சுக்கிட்டு எய்ட்ஸை ஒழிப்போம், பப்பாட்டி வச்சுக்க, நிறுத்து போட்டுக்கிட்டு விபச்சாரம் பண்ணு அப்படின்னு என்ன செய்யறான்? எய்ட்ஸ் ஒழிச்சுக்கிட்டு தான் இவன் விபச்சாரம் பண்ண தோண்டி இருக்கிறான். அந்த காசை வாங்கிக்கிட்டு அவன் வேற நோக்கத்துக்கு கொடுக்குறான். இவன் என்ன பண்றான்? நிரோத்து போட்டுக்கிட்டு விபச்சாரம் பண்ணுங்க இப்படின்னு சொல்லி எய்ட்ஸ் ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறான். போலியோ தடுப்பு மருந்து இலவசமாக போடப்படும். யார் வீட்டு காசுல போடுற? நம்ம வீட்டு காசு, நம்ம வரையிலையா? அரசாங்க காசா? ஜப்பான்காரன் கொடுக்குறான். அவங்க என்ன பண்ணுவாங்க? அடே இவங்க போலியோட செத்தாலும் பரவாயில்லை, இவங்க ஒரு சமுதாயத்தை நாசமாக்குறாங்க, இவங்களுக்கு உதவி செய்யலாமா? மனிதாபிமான உதவி என்பது காட்டுமிராண்டிகளுக்கு கிடைக்காது. இவர்கள் செய்யக்கூடியதெல்லாம் இந்திய மக்களையே காட்டுமிராண்டிகள் என்ற அபிப்பிராயத்தை உலகத்தில் உண்டாக்கும். முஸ்லிம் நாடுகளிலிருந்து உதவிகள் நிறுத்தப்படும், கிறிஸ்தவ நாடுகளிலிருந்து உதவி நிறுத்தப்படும். மனிதாபிமான கண்ணோட்டத்தோடு நாகரிகத்தோடு பார்க்கிறானே அவனுடைய பார்வையெல்லாம் இந்தியா முழுசு காட்டுமிராண்டி ஆக்கப்படும். இது கிருஷ்ணா கமிஷன் நிராகரிச்ச விளைவை இவங்க அனுபவிக்காம இருக்க முடியாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்க. நடவடிக்கை எடுத்தா நல்லது, இல்லைன்னா இப்பவே வந்து 74 ரூபாய் கடன் ஒரு ஆளுக்கு. இப்ப நம்ம நிலைமை என்ன? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வயிற்றுல இருக்கிற குழந்தை வரைக்கும் 74 ரூபாய் கட்டினா தான் இந்தியாவுடைய கடன் அடையும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறீங்க. ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்கிறோம். 10 பேர் இருந்தா 7400 740 ரூபாய் அது கடன் இருக்கு. நமக்கு சொந்தமான வீடு இல்லை. 740 ரூபாய் அடமானம் வைக்கப்படுதுன்னு இருக்கும். நம்ம அப்ப எல்லாமே ஒவ்வொருத்தரும் கடனாளி ஆக்கி வச்சிருக்கான் இந்திய குடிமக்களை எல்லாம். இப்ப ஒவ்வொருத்தரும் லட்சக்கணக்கில் கடனாளி ஆக்க போறான் பாருங்க. இப்பவே கடனாளி நம்ம எல்லாரும் ஆளுக்கு 74 ரூபாய் கொடுத்தா தான் இந்த நாட்டு கடன் அடையும். அவ்வளவுக்கு கடனாளி ஆக்கி வச்சுட்டாங்க. சோ காட்டிக்கிறான், விழா கொண்டாடுவான், ஆடம்பரம் பண்ணுவான், லைட் அடிப்பான், மக்களை ஏமாத்துறதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட விலை இப்ப தெரியாது. ரூபாயுடைய மதிப்பு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? ரூபாயுடைய மதிப்பு எவ்வளவு இப்ப? ரூபாயுடைய மதிப்பு 5 பைசாவும். 5 பைசா எதை வச்சு 5 பைசாங்க? 62ல உள்ள கணக்கு வச்சு தான் சொல்றான். அதுக்கு முந்தி போய் பார்த்தா அரைக்காசு கூட இல்ல. 1962ல் ஒரு ரூபாய்க்கு என்ன மதிப்போ அந்த மதிப்பு 5 பைசா தான் இன்னைக்கு இருக்குது. அதாவது அன்னைக்கு 5 பைசாக்கு வாங்கின பொருளை இன்னைக்கு ஒரு ரூபாய்க்கு வாங்கணும்னு அர்த்தம். 1962ல இருந்து போடுறாங்க கணக்கு. ஏன் 48ல இருந்து போடுவேன்? பொன் விழா கொண்டாடுறப்பா 48ல இருந்து கூட ரொம்ப டவுன் ஆகி போயிடும், சொல்ல இயலாது. அரக்காசுன்னு சொன்னா நல்லா இருக்கு, அரக்காசு இல்ல நடைமுறையில. அதனால 62ல இருந்து வச்சுக்கிட்டான். அப்போ ஒரு ரூபாயுடைய மதிப்பு 62ல இருந்து கணக்கு பண்ணி 5 பைசா ஆக்கிவிட்ட இன்னும் எங்க போய் நிக்க போகுதுன்னு பாருங்க. 62ல கணக்கு பண்ணா கூட காசுல வந்து நிற்கும். இவன் கிருஷ்ணா கமிஷனை நிராகரிச்சதுனால. அதே மாதிரி இந்த மாதிரி விரட்டி அடிச்சேன்னு வையி, இந்தியாவுல உள்ள ஒரு நாளைக்கு அகதியா போற நிலைமை உருவாகாதா? அந்த மாதிரி ஒரு நிலைமை உருவாகும் போது இலங்கையில உள்ள அகதியா ஒரு நினைச்சு பார்த்தானா? அப்படி ஒரு நிலைமை ஒரு காலத்துல உருவானா இந்திய அகதிகளுக்கு எவனும் இறந்துட மாட்டான். அகதிகள் வச்சு பார்த்தா கூட. அப்ப ஒரு காட்டு மிராண்டிகள் அந்த நாட்டை ஆள்றாங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை உண்டாக்கி தான் இது ரெண்டாவது. மூணாவது விஷயத்துக்கு வருவோம். மூணாவது விஷயம் என்ன? ராஜீவ் காந்தியுடைய கொலை. இன்னைக்கு நாட்டுல பரபரப்பா பேசக்கூடிய ராஜீவ் காந்தியுடைய கொலை. இந்த கொலை செய்யப்பட்ட பிறகு அதை விசாரிக்கிறதுக்காக வேண்டி பல அமைப்புகள், புலனாய்வு உத்தரவு ஒரு பக்கம் கார்த்திகேயன் தலைமையில விசாரணை நடத்துது, நீதிபதி வர்மா ஒரு பக்கம் அது ஒரு விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, ஜெயின் ஒரு பக்கம் விசாரிக்கிறார்.
அளவு என்னன்னு கேட்டா, அதாவது இந்த ராஜீவுடைய கொலையில வந்து வேற யாருக்கெல்லாம் சதித்திட்டத்தில் யாருக்கெல்லாம் பங்கு இருக்குது இதை விசாரிக்கிறது தான் ஜெயினுக்குரிய அதிகார வரம்பு. இந்த விடுதலை புலி மாத்திரம் இதை பண்ணுனானா அல்ல வேற எவனெல்லாம் இதுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்திருக்கிறானா, இதைத்தான் விசாரிக்கிறதுக்காக வேண்டி ஜெயின் கமிஷன் அமைக்கப்பட்டு அது விசாரித்து அதனுடைய அறிக்கையும் தாக்கல் செஞ்சிருச்சீங்க. இதுல இந்தியாவுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து, தேசபக்தியை பத்தி பேசுறாங்க, எவ்வளவு பெரிய ஆபத்து இந்தியாவை சூழ்ந்திருக்குது. இந்தியாவை இல்லாம போகுது பாருங்க. வெள்ளக்காரன் காலத்துல எப்படி ஏமாந்து இந்தியாவை கொடுத்தோமோ அதே மாதிரி இந்தியாவை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு சதித்திட்டத்தினுடைய விளைவு ராஜீவ் காந்தி படுகொலை. எப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு முன்னாடி நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் வரலாறு. என்ன வரலாறு? ராஜீவ் காந்தி கொல்லப்படும் பொழுது இங்க ஆட்சியில் இருந்தது யார்? அதை மறந்துடக்கூடாது, அதுக்காக சொல்ல வர்றேன். ராஜீவ் காந்தி கொலை நடக்குது, அப்ப இந்த நாட்டினுடைய பிரதமர் யாருங்க? சந்திரசேகர். ராஜீவ் காந்தி கொலை நடக்கும் போது ராஜீவ் காந்தி பிரதமர் இல்ல, சந்திரசேகர் பிரதமரா இருக்கிறாரு. அந்த சந்திரசேகருக்கு பிரதமரா இருக்கிறாருன்னா 25 சீட்டை வச்சுட்டு பிரதமரா இருக்க முடியாது. ராஜீவ் காந்தி ஆதரிச்சார் சந்திரசேகரை. ஆதரிச்சு காங்கிரஸ் ஆதரவுல, இப்ப ஐக்கிய முன்னணிக்கு காங்கிரஸ் ஆதரிச்சாங்க இல்லையா, வாபஸ் வாங்கணும்னு குஜராத் கவுந்தார் இல்லையா, அந்த மாதிரி காங்கிரஸ் ஆதரவுல சந்திரசேகர் பிரதமரா இருக்கிறார். அப்ப ரெண்டு ராஜீவ் காந்தி பாக்குறாரு, செல்வாக்கு ஓரளவுக்கு வளர்ந்திருக்கு காங்கிரஸுக்கு, இப்ப ஆதரவு வாபஸ் வாங்கினா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. கணக்கு போட்டு என்ன பண்றாரு, என்னடா செய்யறேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஜெயலலிதாவுக்கு இந்த காரணங்கள் தேர்தல் அம்மா அந்த மாதிரி அவரு யோசிச்சு யோசிச்சு பாக்குற, என்ன காரணம் சொல்லி கவுத்தலாம். ரெண்டு போலீஸ்காரங்க என்னை உளவு வேலை பார்த்தாங்க, திடீர்னு எடுத்து விட்டாரு. ரெண்டு போலீஸ்காரங்க என் வீட்டுல உளவு வேலை பார்த்ததுனால நான் அந்த ஆட்சியை ஆதரவு வாபஸ் வாங்குறேன் ராஜீவ்காந்தி சொன்னார். நான் என்னுடைய ஆதரவுல இருக்கிற ஒரு ஆட்சி என்னைய உளவு பார்ப்பதா? ரெண்டு சிஐடிகளை விட்டு என்னுடைய நடவடிக்கையை உளவு பார்க்கிறார் சந்திரசேகர். இது ஒரு காரணமே இல்லை, சும்மா சொன்னதுதான். ஆனா உளவு அரசாங்கத்தை எல்லா உளவு தான் பார்ப்பாங்க, யாரா இருந்தாலும் கண்காணிக்கப்படுவாங்க. இது ஒரு காரணமே இல்லை. இது முன்னாடி தெரிஞ்சுதான் ஆதரிக்கும் செஞ்சாரு. வாபஸ் வாங்குற காரணம் கிடைச்சு வாபஸ் வாங்கி விட்டாரு. வாபஸ் வாங்கினதுனால தேர்தல் வருது. தேர்தல் வந்தாலும் இடைக்கால பிரதமராக அவர் தானே இருப்பாரு. நல்லா கவனிக்கணும். தேர்தல் அறிவிச்சாலும் மறு தேர்தலில் ஜெயிச்சு ஒருத்தர் ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் அவர் தான் ஆட்சியில் இருக்கணும். காபந்து அரசாக சந்திரசேகர் பிரதமர், கவனத்தில் வச்சுக்கணும். பிரதமர் சந்திரசேகர். பிரதமருக்கு அடுத்து பவர்ஃபுல்லான அதிகாரம் யாருக்கு இருக்கு? உள்துறைக்கு இருக்கு. உள்துறை அமைச்சர் இன்னைக்கு அத்வானிக்கு இருக்கிற மாதிரி, அன்னைக்கு இந்திரஜித் குப்தாவுக்கு இருந்த மாதிரி, ஒரு காலத்துல வல்லபாய் பட்டேலுக்கு இருந்த மாதிரி, இந்த உள்துறைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இலாக்கா. அப்ப அந்த ஆட்சியில உள்துறை மந்திரி யாரு? யாருங்க? சந்திரசேகர் ஆட்சியில திருவாளர் சுப்பிரமணியம் சாமி. நல்லா வழங்கிருங்க. சந்திரசேகர் பிரதமராக இருக்கும் பொழுது இந்தியாவுடைய உள்துறை மந்திரி யாரு? சுப்பிரமணியம் சாமி.